ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் வாழ்வில் நீ வந்தது. வாழ்வு 7. அன்று காலை முதலே அலுவலகத்தில் வேலை நந்தினியின் கழுத்தை பிடித்து நெருக்க உணவு உண்ணக்கூட நேரமில்லாமல் வேலைகளை செய்து கொண்டிருந்தவளை கலைத்தது அலைபேசி. அலுவலக நேரத்தில் அழைத்திடாத தமக்கையின் அழைப்பை யோசித்தபடியே ஏற்று காதில் வைக்க, சாரி நந்துமா, ஆஃபீஸ் டைமில் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, ஒரு எமர்ஜென்சி என்ற சாரதாவின் குரலில், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, என்ன சொல்லுக்கா என்றாள் நந்தினி. பாப்பா ஸ்கூல்லேருந்து கால் வந்தது, ஏதோ ப்ராப்ளம் போல், உடனே ஸ்கூலுக்கு வர சொல்கிறாங்க. நான் இப்போ இன்டர்வியூவில் மாட்டிகிட்டு இருக்கேன், ஃபைனல் ரவுண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ முடியும்னு தெரியலடா, உன்னால் போய் பார்க்க முடியுமா என்று சொல்ல, ஸ்கூலில் இருந்து காலா, எதுக்குக்கா நந்தினி கேட்க, விஷயம் என்னன்னு சொல்லலடா, வாங்கன்னு மட்டும் சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. என்னால் உடனே போக முடியாது, மேக்ஸிமம் 2 hours ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்படினாலும் இன்டர்வியூ முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் வந்துடுவேன், எனக்காக கொஞ்சம் போய் பார்க்க முடியுமா? மிக மெல்லிய குரலில் சாரதாவும் விளக்கமாக சொல்ல, சரிக்கா நான் பார்க்குறேன், நீ நல்லா பண்ணு, ஆல் the best என்றவள் கிளம்ப ஆயத்தமானாள். என்னடி எங்கே அவசரமாக கிளம்பிட்டுருக்க? தனது கணினியை அணைத்துவிட்டு வேகமாக தனது கைப்பையை எடுத்துக்கொண்டு கிளம்பிய நந்தினியை வழிமறித்து கேட்டாள் ஸ்வேதா. அக்காவுக்கு பாப்பா ஸ்கூலில் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லி கால் பண்ணியிருக்காங்களாம். மாமா அவங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு 2 நாள் லீவ் எடுத்துகிட்டு ஊருக்கு போயிருக்காங்க. அக்கா இன்டர்வியூ ஃபைனல் ரவுண்டில் ஸ்டக்காகி நிற்கிறாங்க, அதான் மெயில் பண்ணிவிட்டு கிளம்பிட்டுருக்கேன். நந்தினி பரபரப்பாக சொல்லியபடி அடையாள அட்டையை கழட்டி பைக்குள் வைத்துவிட்டு ஸ்வேதாவை பார்த்து, ப்ளீஸ் மச்சி, என்னோடய பிஎல் கிட்ட மட்டும் சொல்லிவிடு, அவங்க இப்போ வெளியே போயிருக்காங்க. மெயில் பண்ணிட்டேன், டிஎல் கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், எதுக்கும் அந்த அம்மா வந்த உடனே ஒரு வார்த்தை சொல்லிவிடு, இல்லைன்னா டென்ஷன் ஆவாங்க என்று கூற, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஃப்ரீயாக விடு, ஸ்கூலில் என்னடி பிரச்சனை, பேரண்ட்ஸை கூப்பிட்டு விடுற அளவுக்கு ஸ்வேதா கேட்க, தெரியலடி, ஸ்கூல்ல இருந்து ஃபோன் வந்ததா அக்கா எனக்கு சொன்னாங்க. போய் பார்த்தா தான் தெரியும் என்னன்னு. அக்கா கொஞ்சம் பதட்டமாக இருக்காங்க என்றாள் நந்தினி நெற்றியை நீவியபடி. எதுக்கு பதட்டமாக இருக்கணும்? புரியாமல் கேட்டாள் ஸ்வேதா. பாப்பாவுக்கு வாய் பேசுகிறத விட கை தான் ஜாஸ்தியாக பேசும். யாரை என்ன வம்பிழுத்து வச்சிருக்கான்னு தெரியலை. தேவையில்லாமல் கை வைக்க மாட்டாதான். ஆனாலும் பொறுமை பத்தாதடி அவளுக்கு. என்ன இழுத்து வச்சிருக்கான்னு தெரியல. போய் பார்த்தா தான் தெரியும் போல இருக்கு என்று சொல்லிக்கொண்டே நந்தினி நகர அவள் உடன் நடந்தவளும், இங்கிருந்து நீ போகிறதுக்கே குறைஞ்சது 1.5 மணி நேரம் ஆகுமேடி என்று கேட்க, வேற வழி இல்லடி, என்னென்னு போய் பார்த்து தானே ஆகணும். அக்கா இன்டர்வியூ முடிய 2 hours ஆகணும்னு சொல்லியிருக்காங்களாம். கேப் புக் பண்ணியிருக்கேன், எப்படியாவது போகணும் என்றவள் லிஃப்டின் அருகில் வந்ததும் கீழ்த்தளத்திற்கு செல்வதற்கான பட்டனை அழுத்திவிட்டு, மறந்துடாமல் பிஎல் கிட்ட சொல்லிடுடி, இல்லை வச்சு செஞ்சிடுவாங்க அந்த அம்மா, ப்ளீஸ் என்று கூறியபடி திறந்த லிஃப்டின் உள்ளே நுழைந்தாள் நந்தினி. அறக்க பறக்க நந்தினி வந்து நிற்க துளியும் பயமோ சலனமோ இல்லாமல் நின்று கொண்டிருந்தாள் 9ஆம் வகுப்பு படிக்கும் சத்யா. நந்தினி அக்காவின் மகள் நின்ற நிலையிலேயே உணர்ந்து கொண்டாள் மகள் மீது பிழையில்லை என்பதையும் எதையோ பெரிதாக செய்து வைத்திருக்கிறாள் என்பதையும். மகளை நெருங்க முயன்றவளை தடுத்த அவளது வகுப்பு ஆசிரியர், பிரின்சிபல் கூட தான் பேசிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க இயந்திரத்தனமாக கூறிவிட்டு இருக்கையில் அமரும்படி சொல்லி அவரும் ஒரு இருக்கையில் அமர்ந்தார். என்ன ப்ராப்ளம் மேம்? நந்தினி வகுப்பாசிரியரிடம் கேட்க, நீங்க என்றார் அவர் கேள்வியாக. சத்யாவோட சித்தி என்றாள் நந்தினி. நீங்க தான் உங்களா? சற்று குறுகுறுப்பான பார்வையோடு கேட்டவர் பார்வையை திருப்பி எதிரே இருந்த கதவின் மீது செலுத்தியபடி, வந்துடுவாங்க மேம், ஃபியூ மினிட்ஸ் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அரைக்கதவு திறக்க சொர்க்கவாசல் திறந்தது போல அத்தனை பயபக்தியோடு எழுந்து நின்றார் அந்த ஆசிரியை. அப்பொழுது அந்த அறைக்கு வெளியே அலுவலக முகப்பில் இருந்த பெண் ஒருவர் அவர்களை உள்ளே செல்லும்படி சொல்ல சத்யாவின் கையை பிடித்து அழைத்துச் சென்றார் அவளது வகுப்பு ஆசிரியர். உள்ளே இன்னும் இரு பிள்ளைகள் அவர்களது பெற்றவர்களோடு இருக்க ஒன்றும் விளங்கவில்லை நந்தினிக்கு. ஒரு மாணவனின் வலது கண்ணில் காயம் ஏற்பட்டு கன்றியிருக்க மற்றொரு மாணவனின் கைமுட்டு சிராய்ந்து இரத்த காயமும் நெற்றியின் ஓரம் புடைத்து வீங்கியும் இருந்தது. உள்ளே நுழைந்த சத்யாவின் முகத்தில் அத்தனை ரௌத்ரம் அந்த மாணவர்களை கண்டதும். மகளின் கையை பற்றி அடக்கிய நந்தினி சட்டென்று சத்யாவின் அருகே நெருங்கி நிற்க அந்த அசைவில் நிமிர்ந்து பார்த்தார் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர்.
10 பேருக்கு மேல் அந்த அறைக்குள் இருக்க, இந்த பொண்ணுதாம்மா அருகில் நின்ற தன் தாயிடம் மாணவன் ஒருவன் மெதுவான குரலில் சொல்ல, தவமாய் தவமிருந்த பெற்ற மகனை அடித்து மண்ணில் சாய்த்து கண்ணிலும் காயத்தை ஏற்படுத்தியிருந்த பெண்ணை கண்டதும் கொதித்து கொண்டு வந்தது அந்த தாய்க்கு. இந்த பொண்ணுதான் சார், எவ்வளோ தைரியம்தான் என் பையனை இவ்வளோ காயம் வர மாதிரி அடிச்சிருப்பா இவளை என்றபடி அவளுக்கு அருகே செல்ல முயல சத்யாவை மறைத்தபடி முன்னே வந்து நின்றாள் நந்தினி. அதில் பையனை பெற்ற பெற்றவர்கள் இருவரும் நந்தினியின் மீதும் தங்கள் கோப பார்வையை திருப்ப நிதானமாகவே நின்றிருந்தாள் நந்தினி. என்ன பிரச்சனை மேம்? நந்தினி கேட்க, எல்லாரும் உட்காந்து பேசலாம் என்றார் தலைமை ஆசிரியர் அவள் கேள்விக்கு பதில் சொல்லாமல். பையனுக்கு ரத்த காயம் வர மாதிரி அடிச்சிருக்கா சார், என்னத்த உட்காந்து பேச சொல்றீங்க? மற்றொரு மாணவனின் தந்தை கோபமாய் கேட்க, இப்போதான் வந்தேன், என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, அது தெரிஞ்சதுக்கப்புறம் தானே நான் பேச முடியும், ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க, என்ன நடந்ததுன்னு விசாரிக்கலாம் என்றவர் கைகளை இருக்கைகளின் புறம் நீட்ட அமரும் எண்ணம் அங்கிருந்த யாருக்கும் இல்லை. பெற்றவர்களின் பிடிவாதத்தில் தலையில் கை வைக்காத குறை தலைமை ஆசிரியருக்கு. வேறு வழியில்லாமல், மேம் நீங்கள் சொல்லுங்க என்றார் அங்கிருந்த வகுப்பாசிரியை பார்த்து. அந்த பசங்களை சத்யா அடிச்சிட்டதா வாட்ச்மேன் சொன்னாங்க, என்ன நடந்ததுன்னு அவருக்கும் தெரியல. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே 2 பசங்களையும் அடித்து கீழே தள்ளிட்டாலாம். பசங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணி பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பசங்க சத்யா அடிச்சிட்டதா மட்டும்தான் சொல்கிறாங்க, எதுக்குன்னு கேட்டால் நாங்கள் ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்கிறாங்க என்று வகுப்பு ஆசிரியர் சொல்லி முடிக்க, என்ன நடந்துச்சுன்னு சத்யா கிட்ட கேட்டிங்களா என்று கேட்டபடி சத்யாவை அவர் திரும்பி பார்க்க அவளை மறைத்தபடி நின்றிருந்தாள் நந்தினி. சத்யா! சற்றே கோபமான குரலில் தலைமை ஆசிரியர் அழைக்க முன்னே வந்தாள் பெண். என்ன நடந்தது என்று கேட்க ஆரம்பிக்கும் முன், என் பையன் ரொம்ப நல்லவன், கிளாஸ் டாப்பர், உங்களுக்கே தெரியும்ல, கண்டிப்பாக அவன் தப்பு எதுவும் பண்ணியிருக்க மாட்டான், இந்த பொண்ணுக்கு தான் ஏதோ பிரச்சனை, பாருங்க இப்படியா பசங்களை அடிக்கிறது என்று சந்தோஷின் தாய் சொல்ல, ஜானின் தந்தை, கண்ணில் அடிபட்டிருக்கு, அடிபட்டு பார்வை போச்சுன்னா யார் பொறுப்பு? வாழ்க்கை இது, பிள்ளையோட வாழ்க்கை போயிடாதா? உங்களை நம்பி பிள்ளைங்களை அனுப்பி வச்சா ரத்த காயம் வர்ற அளவுக்கு என்று மாணவர்களின் பெற்றோர் மாறி மாறி பேசிக்கொண்டிருக்க சத்யாவை பேசவே விடவில்லை அவர்கள் இருவரும். மாணவர்கள் மூவரையும் கூர்ந்து கவனித்தாள் நந்தினி. சத்யாவின் முகம் ரௌத்ரத்தை பிரதிபலிக்க வகுப்பில் முதலாவதாக வரும் மாணவன் சந்தோஷின் முகம் தவிப்பையும் மற்றொரு மாணவனான ஜானின் முகம் பயத்தையும் அப்பட்டமாக காட்டியது. இதற்கு மேலும் பெற்றவர்களிடம் பேசி பயனில்லை என்பதை உணர்ந்த தலைமை ஆசிரியர், ஸ்டூடெண்ட்ஸ் கம் here என்று அழைக்கவும் மாணவர்கள் மூவரும் முன்னே வந்து நின்றனர்.
What's happening? அதிகாரமாக வந்த அவர் குரலில் சந்தோஷும் ஜானும் நடுங்க நிமிர்ந்து பார்த்தாள் சத்யா. சொல்லு சத்யா அவளிடம் கேட்க, டீஸ் பண்ணாங்க சார், ஹராஸ் பண்ணாங்க சத்யா உறுதியான குரலில் சொல்ல அவளுக்கு அருகே வந்தாள் நந்தினி. அந்த பொண்ணு பொய் சொல்கிற சார், என் பையன் அந்த மாதிரி பண்ண மாட்டான், நான் என் பையனை அப்படி வளர்க்கல சந்தோஷின் தாய் சத்தம் போட முகம் கன்றியது மகனுக்கு. கேஜிலேருந்து என் பையன் இங்கே தான் படிக்கிறான். இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் என் பையன் மேலே இது வரைக்கும் வந்ததில்லை. இந்த பொண்ணு தான் எதுவோ தெரியாமல் சொல்லுது சார் என்றார் ஜானின் தந்தை நிதானமாக. மேம், சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க என்று அவர்களிடம் சொல்லியவர் சத்யாவின் புறம் திரும்பி, என்ன நடந்துச்சு சத்யா, தெளிவாக சொல்லு என்று கேட்க, பாஸ்ட் 2-3 டேஸாக இவங்க ரெண்டு பேரும் என் பின்னால் வந்தது போல் இருந்தது. இன்றைக்கி மார்னிங் ஸ்கூல் வந்துட்டு இருக்கப்ப தோ அவன் என்று சந்தோஷை கை காட்டியவள் பின்னாடி இருந்து என்னோடய ஷோல்டரை தட்டினா. திரும்பி என்னன்னு கேட்டேன். பதில் சொல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் கண்ணடிச்சு சிரிச்சுக்கிட்டாங்க. திரும்ப நான் வேகமாக நடந்து ஸ்கூல் கேட் கிட்ட வரும்போது ரொம்ப வேகமாக வந்த சந்தோஷ் ரொம்ப ஃபோர்ஸாக என் தோளில் அடிக்கவும் எங்கள் மாஸ்டர் சொல்லி கொடுத்தபடி 2 கட் கீழே விழுந்துட்டான். உடனே இந்த ஜான் என்று சற்று நிறுத்தி தடுமாறியவள் நந்தினி தோள்பற்ற அதில் திடம் பெற்றவளாக என்னை ஹராஸ் பண்ணான். ஸோ ஜானை கொலை வெறியோடும் சட்டென்று திரண்ட கண்ணீரோடும் பார்த்தபடி சத்யா சொல்ல கை முஷ்டிகள் இறுகியது நந்தினிக்கு. வாட்? அதிர்ந்த தலைமை ஆசிரியர் எழுந்து நின்றுவிட கொஞ்சமும் யோசிக்கவில்லை. மின்னலென இறங்கியது நந்தினியின் கரம் இரு மாணவர்களின் கன்னங்களிலும். தங்களின் கண்முன்னே கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்து முடிந்த விஷயத்தில் பெற்றவர்கள் இருவரது கோபம் உச்சிக்கு செல்ல அந்த அறையானது சந்தை கடை போலானது. பையனை பெற்றவர்கள் கத்தி கூச்சலிட அவர்களை தடுக்க வழியில்லாமல் தலைமை ஆசிரியர் தடுமாற இந்த சத்தத்தில் ஒருவன் உள்ளே நுழைந்ததை யாரும் கவனித்திருக்கவில்லை. நந்தினியின் கரம் மாணவர்களின் கன்னங்களை பதம் பார்த்த பொழுதே உள்ளே நுழைந்தவனின் கண்களில் கோபம் ஜுவாலையாக தெறிக்க அதையடுத்து ஏற்பட்ட கூச்சலில் சரசரவென தலைக்கேறிய கோபத்தை பற்களை கடித்து தன்னை சமன் செய்து வாட்ஸ் ஹேப்பனிங் here என்று அழுத்தமும் ஆளுமையும் நிறைந்த குரலில் கேட்டபடி நந்தினியின் முன்னால் வந்து நின்றான் ஆதித்யா. தன் கண்முன்னே தனது பள்ளியில் தான் பொறுப்பில் வைத்திருக்கும் தலைமை ஆசிரியர் முன்னிலையில் தன் பள்ளியில் படிக்கும் மாணவர்களை யாரோ ஒரு பெண் கை நீட்டி அடிப்பதா என்ற கோபத்தில் ஆதித்யா நிற்க அவனுக்கு சற்றும் சளைக்காத கோபாக்னியை கண்களில் தேக்கியபடி தன் மகளுக்காக அவனை எதிர்த்து கொண்டு நின்றாள் நந்தினி. யார் நீ என்ற கேள்வியை கண்களில் தேக்கியபடி.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.